ஹாய்ங்க. இப்போ வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா ஸ்கூட்டி எடுக்க, கரண்ட் ஸ்கூட்டி. அதனால எனக்கு வந்து ஓட்ட தெரியாது கரண்ட் ஸ்கூட்டிலாம். ஆனால் புல்லட்டில் போகிறோம், ரெண்டு பேரும் போகிறோம். ஆனால் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வர ஒரு டிரைவர் வந்திருக்காரு, வருவார் பாருங்க.
ஸ்கூட்டிக்கு ஒரு டிரைவரு இவர் தான், எங்கள் அண்ணா பையன் தர்சனு. இவர் ஓட்டிட்டு வருவார் பாருங்க. ஒரு ஆய் சொல்லிடு தர்சனு. அவருக்கு வேற வெக்கமாக போச்சு.
எதுவும் இல்லை, வெக்கப்பட்டுட்டு இருக்கிறோம்.
ம் ம் வாங்க போய் கரண்ட் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு பார்ப்போம் எப்படி என்ன நடக்குதுன்னு.
ம். எனக்காக எடுத்துரு.
உனக்காக தான் உண்மையாலுமே. நான் வந்து புல்லட் வச்சுருக்கேன். எனக்காக ஆசைப்பட்டு இந்த புல்லட்டை எனக்காக ஆசைப்பட்டு இந்த புல்லட் வாங்கி கொடுத்தாங்க. சரி, உனக்காக ஸ்கூட்டி ரொம்ப நாள் ஓட்டணும்னு ஆசை, அதனால் கரண்ட் ஸ்கூட்டி போட்டுக்கிட்டுமா, கரண்ட்டு போட்டு சார்ஜ் போட்டுட்டுமா, நம்ம பாட்டுக்கு டக்கு டக்குன்னு கடைக்கு போயிட்டு என்னென்ன பொருளை வேணுமோ அதை வாங்கிட்டு வந்துடலாம்.
ம். ம்.
வேறு லெவலுங்க.
ஓகேங்க, கடைக்கு போயிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, பின்னாடி ஒரு மரம் இருக்குல்ல, இது ஆலமரம் இல்லைங்க, அதுக்கும் நடுவில் பனை மரம் இருக்கு.
இங்கே பாருங்க, உண்மையாலுமே சொல்கிறேன், இது ஆலமரம்னு தான் நினைக்கிறீங்க. உள்ள நடுவில் பனை மரம் இருக்குங்க. யார் யாருக்கு தெரியுதுன்னு பாருங்கள்.
ம்.
வேறு லெவலில் இருக்குது இந்த பனை மரம். ஆலமரம் பனை மரமும் சேர்ந்தது பாருங்கள். ஆலைமரமும் பனை மரமும் சேர்ந்து வளர்ந்த இடம் இதுதாங்க. உள்ள பனை மரம் தெரியுதுங்க பாருங்கள், ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ ஆலமரம் வந்து இந்த பனை மரத்தையும் மூடிடுச்சிங்க ஃபுல்லாக. சர்ப்ரைஸாக நீ வந்து என்ன கலர் சூஸ் பண்ண சொன்னாலும் கரெக்டாக இதே சூஸ் பண்ணிட்டேன். கை கொடு. ஏங்க, நான் கரெக்டாக நான் சூஸ் பண்ண கலரே சூஸ் பண்ணிட்டேங்க. இந்த ஸ்கூட்டி இந்த ஸ்கூட்டி தான் நான் சூஸ் பண்ணேன், கரெக்டாக இதையே சூஸ் பண்ணிட்டாங்க. வேற லெவலு. எப்படி?
இந்த ரெட் கலர் சூஸ் பண்ணியாச்சு ஃபைனலா.
இப்பதான் நிலைமை அப்படி இருக்குது.
ஓகேங்க, ஃபைனலாக லாவுக்கு புது வண்டி எடுத்தாச்சு. எப்படி இருக்கு லாவு? ம்,
சர்ப்ரைஸ் வேற லெவல், வேற லெவல்ல இருக்குது.
சர்ப்ரைஸு. எனக்கு புல்லட் எடுத்து கொடுத்தா உனக்கு வந்து ஸ்கூட்டி எடுத்து கொடுத்தாச்சு. வேறு லெவலுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உனக்கு எப்படி இருக்கு? ஓ ஓட்டி பார்க்குறப்ப? ம், ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ஆ அதான் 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 நான் கேப் போட்ட மாதிரி மாட்டிக்கலாம்.
சேர்மனுக்கு சேர்மனுக்கு செத்து போயிட்டாரு.
ஆ.
நல்லா தான் இருக்கு.
ஆ, அருமையாக இருக்கும், நல்லா இருக்குது.
ஆ.
பார்த்து ஓட்ட தான் ஞாபகம் இருக்கு.
<laughs>